Hello friends, welcome to DD cooking. இன்றைக்கி நம்ம குக்கிங் சேனலில் நல்ல ஹெல்த்தியான ஈஸியான அரிசி பருப்பு சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்பவே கோயம்புத்தூரில் ஃபேமஸான ஒரு ரெசிபி. இதுக்காக 1 கப் அரிசி எடுத்துக்கோங்க, கூடவே 1/4 கப்பு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு கூடவே நல்ல தண்ணி சேர்த்து நல்ல ஒரு 20 மினிட்ஸ்க்கு இதை அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. நம்ம குக்கரில் தான் இதை செய்ய போகிறோம். ஸோ ஊற வச்சுருங்க. தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கருவேப்பிலை, மஞ்சத்தூள், 2 தக்காளி, 3 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. கூடவே 10லேருந்து 15 பல்லு பூண்டு, 5லேருந்து 10 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இப்போ குக்கரில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கூடவே 1 டேபிள் ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. ரெண்டும் சேர்த்து பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். கூடவே கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, வரமிளகாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. காரத்துக்காக எக்ஸ்ட்ரா ஒரு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், தக்காளி, கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு 1 கப்பு அரிசிக்கு 2.25 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே எடுத்து வச்சிருக்கிற பூண்டும் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பை உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 4 விசில் வச்சு எடுங்க. அடி எதுவுமே பிடிக்காமல் சூப்பராக இந்த மாதிரி உதிரியாக வரும். குழைவாக வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இதில் கொஞ்சமாக பெப்பர், கார்லிக், துருவன தேங்காய் துருவலை சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு சுட சுட சர்வ் பண்ணிட வேண்டியதாங்க. இதுக்கு பெஸ்ட் காம்பினேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவல் தான். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில், கூடவே கடுகு சேர்த்துக்கோங்க. 2 வரமிளகாவை கிள்ளி உள்ள சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் அதை சேர்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து மிளகாய் தூளும் மல்லித்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கோங்க. கம்மியான குவான்டிட்டியில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் 3 கத்திரிக்காவும் ஒரு உருளைக்கிழங்கும் சேர்த்துக்கிட்டாலே தாராளமாக பத்தும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு தட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸில் இது சூப்பராக வெந்து வந்திருக்கும். நல்லா கிளறி கொடுங்க. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு இது நல்லாவே கிளறி கொடுங்க. அவ்வளோதாங்க, நல்லா டேஸ்டியான உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. இந்த ஈஸியான ஹெல்த்தியான ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.